Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, நவம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஜீவனுக்கு செல்லும் வழி. இன்றைய தியான வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். தியானம். இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஆரம்பிக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் மலை பிரசங்கத்தை வசனம் வசனமாக தியானித்து வருகின்றோம். இந்த இடத்திலே பற்பல காரியங்களை குறித்து ஆண்டவராகிய இயேசு தாமே விளக்கி கூறியிருக்கின்றார். தம்மை பின்பற்றுகிறவர்கள் வாழ வேண்டிய வழியை காண்பித்திருக்கின்றார். அந்த வழியின் முடிவு எங்கே? அந்த வழியாய் செல்கின்றவர்கள் ஈட்டிலே நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கின்றார்கள். எனவே பரிசுத்த வேதாகமத்தை பிரித்து பிரித்து கற்றுக்கொண்டாலும் வேதத்தின் பிரதான நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலும் அதனால் பலன் உண்டு. ஆனால் அதற்காக மாத்திரம் நாம் வேதத்தை பின்பற்றுவோமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரிதாபமாக இருக்கும் என்று வேதம் கூறுகின்றது. நித்திய வாழ்வுக்கு செல்லும் வழியை ஏற்படுத்தி அதை நமக்கு காண்பிப்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு இந்த பூவுலகிற்கு வந்தார். ஆனால் மனிதர்களோ தங்களுக்கென்று பற்பல வழிகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எங்கள் முன்னோர் இவ்வழியாகத்தான் சென்றார்கள் என்றும் எந்த வழிகளால் சென்றாலும் மோட்சம் செல்லலாம் என்று தங்களுக்குள்ளே நிச்சயித்துக் கொண்டு தங்கள் கண்போன வழிகளிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படியும் வாழலாம், எப்படியும் வாழலாம் என்று வாசல்களை அகலமாக திறந்து விடுகின்றார்கள். அந்த வழிகள் அவர்களுடைய மனதிலுள்ள இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இலகுவான பாதையாக இருக்கின்றது. உலகத்தின் போக்கிற்கும் உலக ஞானத்திற்கும் அவைகள் மிகவும் ஏற்புடையதாக இருக்கின்றது. அநேகரால் அது அங்கீகாரம் பெற்றிருக்கின்றது. எனவே அந்த வழிகளை அநேகர் தங்களுக்கென்று தெரிந்து கொள்கின்றார்கள். அவைகள் மனிதர்களுக்கு செம்மையானவைகளாக தோன்றுகின்றது. அதன் முடிவோ அழிவு என்று வேதம் கூறுகின்றது. ஆனால் நித்திய வாழ்வுக்கு செல்லும் ஒரே ஒரு வழி உண்டு. இந்த மனிதகுலத்தை மீட்க வந்த ஆண்டவராகிய இயேசுவே அந்த வழியாக இருக்கின்றார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று மீட்பராகிய இயேசு கூறியிருக்கின்றார். அவரை அல்லாமல் மனித குலத்திற்கு இரட்சிப்பு இல்லை. ஜெபம் செய்வோம். பாதாளத்தின் வல்லடிக்கு என்னை தப்புவித்து காத்த தேவனே, நித்திய வாழ்விற்கு செல்லும் ஒரே வழியாகிய உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசுவை பற்றி கொண்டு வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.